விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாத வீர தீர சூரன் பாகம் ரெண்டை பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் நைட்டில் நடக்கிற கதை தான் இந்த படம். ஊரில் பெரியவர்ன்ற பேரில் கெத்தா வாழ்கிற ரவி, இவருக்கு ஒரு பையன் கண்ணா. இவங்க குடும்பம் ஊரில் பெரிய குடும்பம்னு சொல்கிறாங்க. மைனிங் பிஸ்னஸ், கட்ட பஞ்சாயத்துன்னு ஊரில் பெரிய தலைக்கட்டாக வாழ்கிறாங்க. இவங்க ஊர் கோவில் திருவிழா அன்னைக்கு இவங்க வீட்டுக்கு ஒரு அம்மா வந்து அவங்க பொண்ணோட, என் புருஷனை என்ன பண்ணீங்க, உங்களுக்கு எதிராக தொழில் பண்ணால் வாழ விட மாட்டீங்களா, கொலை பண்ணிட்டாங்களான்னு கற்று கதறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த அம்மாவோட புருஷன் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. என்னென்னா, பெரியவர் வீட்டுக்கு போனால் என் மனைவியையும் குழந்தையும் காணோன்னு. இந்த விஷயத்தை எஸ்பி கிட்ட சொல்ல, ஏற்கனவே அந்த பெரிய குடும்பம் மேலே காண்டில் இருக்க எஸ்பி இதை யூஸ் பண்ணி அவங்கள தீர்த்து கட்ட பிளான் போடுறாரு. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ண வந்தவர்கிட்டே சொல்லி அந்த வீட்டில் ஒரு வேறு பாடியை கொண்டு போய் போட்டு அதுதான் இவரோட ஒய்ஃப்னு அங்கேருந்து எடுத்துகிட்டு மேலிடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணி ரவியையும் அவர் மகன் கண்ணனையும் என்கவுண்டர் பண்ண முடிவு பண்ணுறாரு. இந்த விஷயம் போலீஸில் உள்ள இன்ஃபார்மர் மூலமாக அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க எஸ்கேப் ஆகிடுறாங்க. ரவி அவரோட பையனை ஊரை விட்டு அமைச்சிட்டு எஸ்பிகிட்ட போய் சமாதானம் பேச போகிறாரு. பட் போன விஷயம் சரி வரல. முடிஞ்சா கண்ணனும் ரவியும் கோர்ட்டில் சரணடைஞ்சிருவாங்க. ஸோ அதுக்கு முன்னால் இந்த நைட்டுக்குள்ளே அவங்கள போடணும்னு எஸ்பி குறியா இருக்காப்புல. அதுக்கு முன்னால் எப்படியாச்சும் விடியறதுக்குள்ளே எஸ்பியை போட்டுறணும்னு ரவி காளியை போய் பார்க்குறாரு. காளி வேறு யாரும் இல்லை, அவர் தான் விக்ரம். முதல்ல இதுக்கு முடியாதுன்னு சொன்னாலும் காளியோட காலில் விழுந்துடுறாரு ரவி. இதுக்காக சம்மதிக்கிறேன்னு காளி ஆயுதத்தோட வெளிக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ளஸ் பேக் பத்து வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. காளி வேறு யாரும் இல்லை, இந்த ரவியோட ரைட் ஹேண்டு அடியாள்னு சொல்லலாம். காளியோட கல்யாண டைமில் காளியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு திலீப்பை ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் விசாரணைன்ற பேரில் கொலை பண்ணிட்டாரு. இன்ஸ்பெக்டரோட மாமா தான் அப்போ ஊரில் பெரிய தலைக்கட்டு. அவர் தான் எல்லாரும் பெரியவர்னு சொல்கிறாங்க. ஊர்லேயே பெரிய மைனிங் பிஸ்னஸும் அவருக்கு தான் இருக்குது. இறந்த திலீப்போட ஃபேமிலி ஆக்கள் அவரோட பாடியை வாங்க மறுக்கிறாங்க. இதை எஸ்பி வந்து ரவிட்டையும் கண்ணன்ட்டையும் சொல்கிறாரு, காளிக்கிட்ட பேசி எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்கன்னு. பட் ரவியும் கண்ணனும் இதை எப்படியாச்சும் யூஸ் பண்ணி பெரியவரோட மைனிங் பிஸ்னஸை பிடிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ காளியை தூண்டி விட்டு பெரியவரோட கதையை முடித்து அவரோட மைனிங் பிஸ்னஸை மட்டும் இல்லாமல் பெரியவருன்ற அவரோட சீட்டையும் பிடிச்சி ஊரில் பெரிய ஆள் ஆகிடுறாங்க. இந்த விஷயம் காளிக்கு எஸ்பி மூலமாக தெரிய வர அவங்க சம்மந்தமே வேணான்னு அங்கேருந்து விட்டு வந்துடுறாப்புல. இப்போ திரும்பவும் பத்து வருஷத்துக்கு பிறகு காளியை தேடி வராரு. இப்போ ப்ரெசென்ட்டாக போகிற சம்பவம் நடக்குது. காளி எஸ்பி ஸ்கெட்சு போடுறாப்புல, அது ஜஸ்ட்டு மிஸ் ஆகிருது. இந்த நேரம் பார்த்து ரவி கால் பண்ணுறாரு. ஸோ ரவியோட மகன் கண்ணன் காளிகிட்ட, நீ எங்கள் வீட்டுக்கு வரும்போது ட்ரௌசரோடு வந்த, எங்கள் வீட்டில் வாங்கி சாப்பிட்ட நாய் நீ, இப்போ நீ இன்ஸ்பெக்டரை தப்பிக்க விட்டுட்ட, திரும்பவும் தப்பிக்க விட்டினா அங்கே கோவில் திருவிழா இருக்க உன் ஒய்ஃபையும் குழந்தையும் நான் கொலை பண்ணிடுவேன்னு இவனோட ஆளை அங்கே அனுப்பிச்சிடுறான். ஸோ இதை கேட்ட காளி காண்டாகி நேராக போய் அவன் எங்கே பதுங்கியிருக்கான்ற விஷயத்தை எஸ்பிகிட்ட சொல்லிடுறாரு. அந்த நேரம் பார்த்து கண்ணனோட ஆக்களும் அங்கே வந்துடுறாங்க. ஸோ கண்ணனோட ஆக்களுக்கும் போலீஸுக்கும் பெரிய ஃபைட் நடந்து கண்ணனோட ஆக்கள் இன்ஸ்பெக்டரை பிடிச்சிடுறாங்க. அவரை பிடிச்சி ஒரு வண்டியில் ஏற்றிட்டு காளியும் ஏற்றிட்டு வராங்க. ஆனால் காளி தான் அவரை காட்டி கொடுத்தாருன்ற விஷயம் இன்னும் கண்ணனுக்கு தெரியலை. பட் போகிற வழியில் டவுட் வந்து கண்ணனை போட காளி ட்ரை பண்ணுறாப்புல. அந்த நேரம் அங்கே நடந்த ஃபைட்டில் காளி கண்ணனை கொலை பண்ணிடுறான். இது எல்லாத்தையும் பார்த்துருக்க இன்ஸ்பெக்டர், நீ இவ்வளோ நேரம் இதை முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி, உன் பேரை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், இங்கேருந்து கிளம்பிருன்னு அவன் அனுப்பிடுறாப்புல. அப்புறமா கண்ணனை தேடி கண்ணனோட அப்பன் ரவியும் அவரோட ஃபேமிலியும் இவரோட வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் அங்கே வர போலீஸ் இன்ஸ்பெக்டர், உன் பையனை கொன்னது நான் இல்லை காளி தான்னு சொல்லிடுறான். ரவியும் அவனோட ஆட்களும் சேர்ந்து காளியை கொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அப்போ காளி உன் பையனோட பாடி இருக்க இடம் எனக்கு தெரியும், அந்த வண்டிக்குள்ளே தான் இருக்குன்னு வண்டியை காட்டுறாப்புல. பட் இவங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்ச ஒரு சின்ன ஸ்கெட்ச் போட்டு அந்த வண்டிக்குள்ளே நிறைய போம் நிரப்பி அதில் ஒரு நூலை இவன் காலில் கட்டிகிட்டு இருக்கான். ஸோ ரவியும் அவனோட ஆட்களும் வேன் கிட்ட போனோன்னே நூலை இழுத்து அவங்க எல்லாம் பிளாஸ்ட் ஆகி அதில் இறந்துட்டுறாங்க. கடைசியாக காளியும் அவனோட குடும்பமும் பஸ்ஸில் ஏறி ஊரை விட்டு போகிறாங்க. அப்போ ஆரம்பத்திலேயே ஒரு பொண்ணும் அம்மாவும் காணாமல் போனாங்கல்ல, அவங்க பஸ்ஸில் ஏறுறாங்க. அவங்க கூட அவரோட ஹஸ்பண்டும் ஏறுறாரு. என்ன நடந்துச்சுன்னா, அந்த அம்மா மயங்கி கீழே விழ அவங்கள ஒருத்தர் காப்பாற்றிருக்காரு. இது தெரியாமல் தான் அவங்க போலீஸ்க்கு போய் இவ்வளோ பெரிய ரத்த ஆறே ஊரில் ஓடி இருக்கு. இதோட பாகம் டூ முடியுது. பாகம் ஒன்னுக்கு வெயிட்டிங்.